அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த சம்மர் சீசன் வந்தாலும் வந்துச்சு, நம்மளை போட்டு பாடாக படுத்துது. ஸோ இந்த வெயிலில் நம்ம வெளியில் போனால் நம்ம ரொம்பவே டேன் ஆகிடுப்போம். ஆல்ரெடி நான் ரொம்பவே டேன் ஆகியிருக்கேன். இதில் நான் இன்னும் டேன் ஆகிட்டேன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு ஃபே ஃபேஸ் வாஷ் பண்ணுவோம். ஆ இந்த சம்மர் சீசனில் ஃபேஸ் வாஷ் பண்ணால் தான் நல்லா கூலிங்காக இருக்குது. நான் ஷூட் போனதுனால என் ஃபேஸ் ரொம்பவே டேன் ஆகிடுச்சு. மூஞ்சி ஃபேஸ் வாஷ் பண்ணாலுமே போக மாட்டேங்குது. ஆ ஒரு ஐடியா. இந்த மாதிரி நான் வருத்தப்பட்ட டைமில் தான் என் ஃப்ரெண்ட் எனக்கு சஜஸ்ட் பண்ணது இந்த பிஸ்மி ஃபேஸ் வாஷ் பவுடர். இதை நமக்கு ரொம்பவே ஆர்கானிக்காக தயாரித்து கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு எந்த கெமிக்கலுமே இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹலாலாக பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பரில். இந்த ஃபேஸ் வாஷ் பவுடர் தான் நான் ஒன் வீக் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இந்த ஃபேஸ் வாஷ் பவுடரை யூஸ் பண்ணிவிட்டு இதில் என்ன சேஞ்சஸ் எனக்கு நடக்குதோ அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஃபேஸ் வாஷ் பவுடரில் நல்லெண்ணெய் கலந்து யூஸ் பண்ணால் பெட்டராக இருக்கும். இல்லைனா பால், ரோஸ் வாட்டர், தண்ணி இதில் ஏதாவது ஒன்று கலந்து யூஸ் பண்ணலாம், பெட்டர் தான். பட் ஃபஸ்ட்டு நான் ஏன் நல்லெண்ணெய் சொன்னேன்னா அதை யூஸ் பண்ணக்குள்ளே நமக்கு பெட்டராக ஃபீல் ஆகும், ரொம்ப குயிக்காகவே ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இதை பேஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை நல்லா என் ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது எனக்கு ரொம்பவே ரிஃப்ரெஷனாக இருந்துச்சு, நல்லா கூலிங்காகவும் இருந்துச்சு. அப்ளை பண்ணுறதே எனக்கு தெரியல, நல்லா என்ஜாய் பண்ணி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாகவும் இருந்துச்சு. இவங்கள்ட்ட ஃபேஸ் வாஷ் பவுட்ரு மட்டும் இல்லாமல் சோப், ஸ்கின் கேர் சம்மந்தமாக எல்லா ப்ராடக்ட்டுமே இவங்கள்ட்ட கிடைக்கிது. இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம எவ்வளோ நேரம் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஃபேஸில் வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு நமக்கு க்ளோ கொடுக்கும். எனக்கு அடுத்தடுத்த ஷூட் இருந்தனால நான் ஒன் ஹவர் மட்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வச்சுருந்தேன். நீங்களும் ஃபேஸ் பேக் போடும்போது உங்களுக்கு ஏற்ற மாதிரி டைமை ஸ்பெண்ட் பண்ணிக்கோங்க. பட் எப்போதுமே ஃபேஸ் பேக் போடும்போது நம்ம எந்த அளவுக்கு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். இதுவரை நம்ம நிறைய ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ நம்மளோட இந்த ஃபேஸ் பேக் எப்படி ரிசல்ட் கொடுக்குதுன்னு உங்களுக்காக நான் லைவாக பண்ணி காட்ட தான் இந்த செவன் டேஸ் சேலஞ்சை உங்களுக்காக நான் எடுத்திருக்கேன். இந்த செவன் டேஸ் சேலஞ்சை நீங்கள் பார்க்கணுன்னா வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி என்ன ரிசல்ட்னு பாருங்கள். உங்கள் நீங்களும் இந்த ஃபேஸ் பேக் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ என் ஃபேஸ்க்கு முடிச்சுட்டு அப்படியே என்னோடய கைக்கும் நான் அப்ளை பண்ணிக்கிட்டேன். ஏன் நான் கைக்கு அப்ளை பண்ணேன்னா இந்த வெயிலில் என்னோடய கையும் சேர்த்து டேன் ஆகும், அதனால என் கைக்கும் நான் சேர்த்து அப்ளை பண்ணிக்கிட்டேன். இந்த ஃபேஸ் பேக்கை நான் அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஒன் ஹவர் வெயிட் பண்ணேன். ஒன் ஹவர் வெயிட் பண்ணிட்டு ஃபேஸை நான் வாஷ் பண்ணி பார்த்தா ரொம்பவே ரிஃப்ரெஷனாக, ரொம்ப க்ளோயிங்காக, ரொம்ப ஷைனிங்காக இருந்துச்சு என் ஃபேஸ். அதனால தான் உங்களுக்காக நான் day to day video update பண்ண போகிறேன். ஸோ மோர் அப்டேட்ஸ்க்கு கண்டிப்பாக என்னோடய பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா பிஸ்மி நாட்டு மருந்து கடையை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள்.